ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பூசணிக்காய், முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறேங்க. உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறேங்க. பருப்பு குக்கரில் ஆல்ரெடி வேக வச்சாச்சுங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை, வரமிளகா போட்டு தாளிக்க போகிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் வந்து பையனுக்கு தக்காளி சாப்பாடு ஆக்க போகிறேங்க. கடுகு, ஜீரகு, வரமிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை, நல்லா வணக்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. இங்கே பாருங்க, கட் பண்ணி காய்கறியெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க, கல் உப்பு. காய்கறி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுக்கலாங்க. பருப்பில் முள்ளங்கி, தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், காய்கறியில் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். எதுக்குன்னா என்கிட்ட வந்து சாம்பார் மசாலா இல்லைங்க. அதனால் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் வேணுமா சாம்பார் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் மசாலா போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டிங்கன்னா மசாலா பார்த்து பச்சை வாசம் போயிடுற வரைக்கும் வணக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுங்க. காய்கறியெல்லாம் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க. மசாலாவில் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், பருப்பு ஆட் பண்ணிட்டேங்க. இதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி ஊற்றலாங்க. புளி பாருங்கள், புளி கரைச்சி போடுங்க. நான் அப்போ புளி தண்ணி ஊற்றாச்சுங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், வேக வச்சு முள்ளங்கி உருளைக்கிழங்கெல்லாம் இதில் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வேறு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு விடலாங்க. பாருங்கள், ரேஷன் அரிசி சோறுங்க, முருங்கைக்காய் சாம்பார், ரேஷன் அரிசி சோறுங்க. சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. சாதம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. பையனுக்கு நல்லா அரிசி சோறு குக்கரில் வச்சாச்சுங்க. தக்காளி சாப்பாடு தாளிக்க போகிறேங்க பையனுக்காக, ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. தக்காளி சோறுக்குங்க கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை. எதுக்குன்னா குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க, காரம் ஆயிடுச்சுங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட், உப்பு. தக்காளி நல்லா வதக்கிக்குங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் சிக்கன் தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூளெல்லாம் வேண்டாங்க குழந்தைங்க. சிக்கன் தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பையன் ஸ்கூலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிஃபின் ரெடியாக போகுதுங்க. சாப்பாடு குக்கர் விசில் அடங்கிடுச்சுங்க. இப்போ சாதம் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதில்ங்க மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, கலக்கிக்கலாங்க. தக்காளி சாப்பாடு ரெடி.